සැප්තැම්බර් විසිඑක් වෙනිදා මේ රටේ නිසක ජනාධිපති ආදරණීය අනුර කුමාර දිසානායක සහෝදරයා අම්මා.
மறுமலர்ச்சிக்காக முழு நாடுமே ஒன்றாக எனும் தொனிப்பொருளில் தேசிய மக்கள் சக்தியின் பொதுக்கூட்டம் கெப்பத்திகொல்லாவ நகரில் இன்று பிற்பகல் நடைபெற்றது. தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவிற்கு இதன்போது உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. கூட்டத்தில் உரையாற்றிய அனுரகுமார திசாநாயக்க கட்சி மாறும் செயற்பாடு தொடர்பில் கருத்து வெளியிட்டார்.
දැන් මම දන්නවා මෙතන ගිය ඡන්දෙදි පොහොට්ටුව දිනවන්න ඡන්දෙ දීපු අය ඉන්නවා. දැන් මේ පොහොට්ටුවට මොකද වෙලා තියෙන්නේ? පෙති හැලිලා.
மொட்டு கட்சியின் வெற்றிக்காக கடந்த தேர்தலில் வாக்களித்தவர்களும் இங்கு இருப்பதை நான் அறிவேன்.
පොහොට්ටුවේ එක කෑල්ලක් නාමල් රාජපක්ෂත් එක්ක, තව කෑල්ලක් රනිල් වික්‍රමසිංහත් එක්ක ඉන්නවා. තව කෑල්ලක් සජිත් ප්‍රේමදාසත් එක්කත් ඉන්නවා.
இன்று மொட்டுக்கு என்ன நடந்துள்ளது?
දැන් බලන්න සජිත් මහත්තයාගේ පක්ෂේ සභාපති කවුද?
இதழ்கள் கொட்டியுள்ளன. மொட்டின் ஒரு பகுதி நாமல் ராஜபக்சவுடன் உள்ளது.
ෆොන්සේකා. දැන් ෆොන්සේකා එළිය.
மொட்டின் மற்றொரு பகுதி ரணில் விக்ரமசிங்கவிடம் உள்ளது.
පොහොට්ටුවේ සභාපති කවුද? ජී. එයා සජිත්.
இன்னும் ஒரு பகுதி சஜித் பிரேமதாசவுடன் உள்ளது.
සජිත්. මහින්දානන්ද අලුත්ගමගේ කිව්වා රනිල් වික්‍රමසිංහ හිරේ දානකන් නින්ද යන්නේ නැහැ.
கட்சி தவிசாளர் யார்? பொன்சேகா.
දැන් මහින්දානන්ද අලුත්ගමගේ රනිල් වික්‍රමසිංහගේ ඔඩොක්කුවේ නිදි.
பொன்சேகா வெளியில் உள்ளார். மொட்டின் தவிசாளர் சிஎல் அவர் சஜித்துக்குள் இருக்கிறார்.
හොඳද මේ දේශපාලනය? මේ එහෙට මෙහෙට පනින, එහෙ මෙහෙන් ගන්න මේ දේශපාලනය නතර කරන්න ඕන නැත්නම් මේ රටේ.
இந்த கட்சிகளுக்கு என்ன நடந்தது? இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு மேடையில் ரணிலை சிறையில் வைக்கும் வரை நித்திரை வராது என மஹிந்தானந்த அளுத்கமகே கூறினார்.
අද තීන්දුවක් හම්බුණා මොකද්ද? සජබෙන් පැනපු මන්ත්‍රීවරු දෙන්නෙක්ගේ මන්ත්‍රී ධුරය අහෝසි වුණා.
இப்போது மஹிந்தானந்த ரணிலின் மடியில் உறங்குகிறார்.
හොඳද නරකද? හොඳයි. හැබැයි මන්ත්‍රී ධුරය අහෝසි වුණේ අවුරුදු දෙකමාරකින් පස්සේ.
இந்த அரசியல் நல்லதா?
ඔය දහනව වෙනි සංශෝධනය හදන වෙලාවේ අපි ඒ දහනව වෙනි සංශෝධනයට ඇතුළු කරා පැන්නොත් මන්ත්‍රී ධුරය අහෝසි කියන සංශෝධනය.
அங்கும் இங்கும் தாவும், அங்கிருந்தும் இங்கிருந்தும் இணைத்துக் கொள்ளும் இந்த அரசியலை நிறுத்த வேண்டும் அல்லவா?
ඒ වෙලාවේ අධිකරණ ඇමති තමයි විජේදාස.
எமது நாட்டில் இன்று ஒரு தீர்ப்பு கிடைத்தது.
දිනේෂ් ගුණවර්ධන ඇවිල්ලා කිව්වා මේක අයින් කරන්න බැරිද කියලා.
ஐக்கிய மக்கள் சக்தியில் இருந்து தாவிய இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களின் பாராளுமன்ற ஆசனம் ரத்தானது.
විජේදාස හා කියලා අයින් කරා. ඒක තිබ්බනම් විජේදාසගේ මන්ත්‍රී ධුරයත් අටට වතාවක් අයින් කරා.
ஆனால் அதற்கு இரண்டு வருடங்களுக்கு மேல் சென்றது.
දැන් ඔය සජිත් ප්‍රේමදාසට ගියපු ගොඩක් අය එහෙට පනින්න කලින් අපේ දොරටත් ඇවිල්ලා තට්ටු කරා.
கட்சி தாவி இரண்டரை வருடங்களின் பின்னரே பாராளுமன்ற உறுப்பினர் பதவி ரத்தானது.
දොර ඇරියා.
இரண்டரை வருடங்கள் சென்றன.
ආයිබෝවනුත් කිව්වා.
கட்சி மாறினால் பாராளுமன்ற ஆசனம் ரத்தாகும் என்ற திருத்தம் பத்தொன்பதாவது திருத்தத்தில் உள்ளடக்கப்பட்டது.
ඇරලා බලපුවම බඩු. අපි කිව්වා මොකද්ද? හොඳයි, දොරට තට්ටු කරපු ගැන ස්තුතියි.
அந்த சந்தர்ப்பத்தில் நீதி அமைச்சராக விஜயதாச இருந்தார்.
අපි හම්බෙන්න ආපු ගැන ස්තුතියි. හැබැයි පැටිකිරි අප්සෙට්. අතීතයේ අප්සෙට්.
அதனை அகற்ற முடியாதா என தினேஷ் குணவர்தன கேட்டார்.
එහෙනම් ඇතුළට නම් බෑ කිව්වා. දැන් මොකද වුනේ? අන්නේ බෑ කියපුවාම ඊළඟ වටේ යනවා කාටද?
சரியென கூறி விஜயதாச அதனை அகற்றினார். அது இருந்திருந்தால் விஜயதாசவின் பாராளுமன்ற உறுப்பினர் பதவியும் ஏழு எட்டு தடவைகள் ரத்தாகி இருக்கும்.
සජිත් ප්‍රේමදාස ගාවට. මතක තබා ගන්න. ඔන්න ඔය එහෙට මෙහෙට පනින දේශපාලනය නතර කරන්න ඕන. අපි ජාතික ජනබලවේගයේ ආණ්ඩුව අපේ රටේ නීතිය සම්පාදනය කරනවා.
பிரேமதாசவின் பக்கம் சென்ற பலர் அங்கு தாவுவதற்கு முன்னர் எமது கதவையும் தட்டினார்கள்.
පැන්නොත් මන්ත්‍රී ධූරය අහෝසි වෙන නීතිය සම්පාදනය කරනවා.
அதனையும் கூற வேண்டும் அல்லவா? கதவை திறந்தோம், வணக்கம் என்றார்கள்.
මේ පනින්නේ නිකන් නෙවෙයි. සමහර අය පනින්න විතරක් නෙවෙයි.
திறந்து பார்த்தால் அவர்கள் கதவை தட்டியமைக்கு நன்றி, எம்மை சந்திக்க வந்தமைக்கு நன்றி.
සමහර අය තියා ඒක තිබ්බන විජේදාසගේ මන්ත්‍රී ධූරයත් අටට වතාවක් අයින් වෙනවා.
ஆனால் நடத்தை சரியில்லை, கடந்த காலம் சரியில்லை, ஆகவே உள்ளே வர முடியாது என்றோம்.
දැන් ඔය සජිත් ප්‍රේමදාසට ගියපු ගොඩක් අය එහෙට පනින්න කලින් අපේ දොරටත් ඇවිල්ලා තට්ටු කරා.
என்ன நடந்தது?
දොර ඇරියා.
நாம் முடியாது என்றதும் சஜித் பிரேமதாசவிடம் சென்றனர்.
ආයිබෝවනුත් කිව්වා. ඇරලා බලපුවම බඩු. අපි කිව්වා මොකද්ද?
நினைவிற்கொள்ளுங்கள், அங்கும் இங்கும் தாவும் அரசியலை நிறுத்த வேண்டும்.
හොඳයි, දොරට තට්ටු කරපු ගැන ස්තුතියි.
நாம் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கீழ் சட்டங்களை வகுப்போம்.
අපි හම්බෙන්න ආපු ගැන ස්තුතියි. හැබැයි පැටිකිරි අප්සෙට්.
கட்சி மாறினால் பாராளுமன்ற உறுப்பினர் பதவி ரத்தாகும் வகையில் சட்டத்தை வகுப்போம்.
අතීතයේ අප්සෙට්. එහෙනම් ඇතුළට නම් බෑ කිව්වා. දැන් මොකද වුනේ? අන්නේ බෑ කියපුවාම ඊළඟ වටේ යනවා කාටද?
இவர்கள் தாவவில்லை.
සජිත් ප්‍රේමදාස ගාවට.
சிலர் தாவுவதற்கு மாத்திரமல்ல, சிலர் தொடர்ந்து இருக்கவும் பணம் பெறுகின்றனர்.
මතක තබා ගන්න. ඔන්න ඔය එහෙට මෙහෙට පනින දේශපාලනය නතර කරන්න ඕන.
பணம் வழங்காவிட்டால் செல்வேன் என்பார்கள்.
අපි ජාතික ජනබලවේගයේ ආණ්ඩුව අපේ රටේ නීතිය සම්පාදනය කරනවා.
அவ்வாறானவர்களே உள்ளனர். பொதுவாக எமது கிராமங்களில் மரங்களின் சுற்றளவிற்கு அமையவே அதன் விலை தீர்மானிக்கப்படும்.
පැන්නොත් මන්ත්‍රී ධූරය අහෝසි වෙන නීතිය සම්පාදනය කරනවා. මේ පනින්නේ නිකන් නෙවෙයි.
நிமல் சிறிபால என்றால் விலை அதிகம்.
සමහර අය පනින්න විතරක් නෙවෙයි.
காரணம், அவர் நீண்ட காலம் பாராளுமன்றத்தில் இருக்கிறார் அல்லவா?
සමහර අය තියාගන්න සල්ලි ගන්නවා ඇවිත්. දුන්නේ නැත්තම් යනවා.
ஆகவே நாம் உங்களுக்கு உறுதியளிக்கிறோம், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கீழ் நாம் எமது நாட்டின் இந்த அரசியல் களத்தை சுத்தப்படுத்துவோம்.
මෙහෙම මිනිස්සු ටිකක්. අර හිටියන පාර්ලිමේන්තුවේ. ඒ නිසා අපි ඉස්සෙල්ලම තමුන්වහන්සේලාට සහතිකයක් දෙනවා. අපේ රටේ මේ ගඳ ගහන කිලිටි වුණු මේ දේශපාලන පොරපිටිය සුද්ධ කරනවා ජාතික ජනබලවේගයේ ආණ්ඩුවක්.